கேது தசையில் சனி புத்தி, ராகு தசையில் புதன் புத்தி, காலப்பக தசா புத்தியிலே ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் வாழக்கூடிய மொத்த வருடத்தோடைய அளவில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தையும் அந்த புத்தி காலகட்ட ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷத்தில் கொடுத்துட்டு போயிடும்.
புதன்.
அடித்து நொறுக்கி எடுத்து கஜா புயல் மாரி ஆக்கிட்டு போயிடும். கேது தசையில் சனி புத்தி தான் ப்ரியாரிட்டியாக வேலை செய்யும். முதல் ப்ரியாரிட்டி கேது தசையில் சனி புத்தி அடித்து நொறுக்கி எடுத்து உன்னை ஒன்றும் இல்லாத ஆக்கி ரோட்டில் நிற்க வச்சு. அப்போது காலப்பக்க தசாபுத்தி என்பது ஒன்பது கிரகங்களுக்குமே உண்டு. உதாரணமாக இரண்டு கிரகங்களை சொல்கிறேன். கேது தசையில் சனி புத்தி, ராகு தசையில் புதன் புத்தி காலகட்டங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கும். பண்ணாத தப்புக்கு கூட தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தை அது ஏற்படுத்தும். ஒருத்தர் வந்து ரோட்டில் இறங்கி சண்டை போடுறாரு, ஒரு அடி வாங்கின்னு வீட்டுக்கு வந்துடுறாரு. இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, மண்டை உடச்சின்னு வீட்டுக்கு வர்றாரு. இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, செத்தே போயிடுறாரு. இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, கரெக்டாக போலீஸ் வந்து பிடிச்சி போய் ஜெயிலு போட்டுச்சு. எல்லாம் ஒரே மாதிரியான சண்டை தான். நாலு பேருக்கும் நாலு விதமான சம்பவங்கள் நடந்தது. காரணம், அடி வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டார் பாருங்க, அவர் நல்லவராக இருந்திருப்பார், நல்லவராக வாழ்ந்திருப்பார், தர்மங்கள் செஞ்சிருப்பார். அதே காலப்பக்க தசாபுத்தியில் தான் அவர் அடி வாங்கியிருப்பார்.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய நல்ல நல்ல தகவல்களை நம்ம டிவைன் வுட்ஸ் சேனல்ல நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அற்புதமா உங்களுக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்களும் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இன்றைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு விஷயம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். அது என்னன்னா தசாபுத்திகள் பத்தி தெரியும். ஆனா காலப்பகை தசாபுத்தினா என்ன, இது குறித்து தான் நம்ம வந்து விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மிடையே இணைந்திருக்கிறாங்க ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், யாருமே சொல்லாத அறிந்திராத நிறைய தகவல்களை நம்ம சேனல்ல நீங்க வந்து வரிசையா சொல்லிக்கிட்டே வரீங்க. இந்த கால பகை தசாபுத்தினா என்ன, இது எப்படி வேலை செய்யும், இதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது?
காலப்பகை தசா புத்தி மாதிரி ஒரு கொடுமையான காலகட்டம் வேறு எதுவுமே இல்லை. காலமே நம்மளுக்கு பகையாகி நிற்கக்கூடிய காலகட்டம் தான் காலப்பகை. காலமே நம்மளுக்கு பகை. அதனால் இந்த காலப்பகை தசா புத்தியில் மிக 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 எச்சரிக்கை. என்னதான் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பார்த்தாலும் அதை செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிடும். கொஞ்சம் ரொம்ப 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 அவேர்னஸ் வேணும் காலப்பகை தசாபுத்தியில். பொதுவாக இந்த கேது தசையில் சனி புத்தி நடக்கிறவங்க யாராக இருந்தாலும் போய் பாருங்கள்.
ம்
ராகு தசையில் புதன் புத்தி நடக்கிறவங்க, இதெல்லாம் காலப்பகை தசா புத்தி.
ம்
ராகு தசையில் புதன் புத்தி ஆகாது, கேது தசையில் சனி புத்தி ஆகாது. இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒம்பது கிரகங்களுக்குமே நம்ம சொல்ல முடியும்.
ம்
அப்போது இது உதாரணத்துக்கு சொல்கிறோம். கேது தசையில் சனி புத்தி, ராகு தசையில் புதன் புத்தி, காலப்பகை தசா புத்தியிலே ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் வாழக்கூடிய மொத்த வருடத்தோடைய அளவில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தையும் அந்த புத்தி காலகட்ட ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷத்தில் கொடுத்துட்டு போயிடும்.
புதன்.
அடித்து நொறுக்கி எடுத்து கஜா புயல் மாரி ஆக்கிட்டு போயிடும். இயல்பு நிலைமைக்கு நீங்கள் திரும்பி வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடும். காலப்பக தசா புத்தியோடைய வேலையே அதுதான். கேது தசையில் சனி புத்தி நடக்கிறவங்க எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ராகு தசையில் புதன் புத்தி, புது விஷயத்தை செய்யும்போது தோற்றுருவாங்க. புது விஷயம் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. பெண்களால் அவப்பெயர் ஏற்படும், பண்ணாத தப்புக்கு பழி ஏற்படும், ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு ஏற்படுத்தி உங்களை கூட்டமை நிற்க வச்சு கைதியாக்கும். அப்போ இந்த காலப்பக தசா புத்தி ஒருவருக்கு நடக்குதுன்னா காலமே உனக்கு பகையா, நீ நல்லவனாவே இரு, நல்லதே செஞ்சிரு, காலமே பகையாகி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அதுதான் அந்த காலப்பகை தசா புத்தி. அந்த தசா காலங்களிலே நீ ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சாலும் தோற்றுருவேன். எப்படி ப்ரூஃப் பண்ண முடியும்? காலமே பகை.
டைமே சரியில்லை, முடிஞ்சு போச்சு.
நீ என்ன பண்ணாலும் உனக்கு பிரச்சனைனா நீ எதுவுமே பண்ணாமல் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
அதுதான் சீக்ரெட்.
ஓகே. ஆனா நம்ம அப்படி இருக்க மாட்டோமே, கிரகங்கள் இயக்கம்ல நம்மள.
அதுதான் நம்ம மனிதர்கள், அதுதான் நம்ம மனிதர்கள். அப்போ போய் நான் ராகுவை ஆக்டிவேட் பண்ணுறேன், குருவை டீஆக்டிவேட் பண்ணுறேன், இங்கே மோதிரம் போடுறேன், ஹரித்வார் போகிறேன்.
ம்.
ஹரித்வார் போனால் அங்கே தான் பிரச்சனை ஜாஸ்தி ஆகும்.
ஓ.
நீ எங்கெல்லாம் தப்பிக்கலாம்னு நினைக்கிறியோ அங்கெல்லாம் அடி விழும்.
ம்.
எதுவுமே பண்ணாத கம்முன்னு இருந்துடணும். அந்த காலப்பகா தசா புத்தியில் பிரச்சனையில் மாட்டிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், அமைதியாக இருங்க, வேறு வழியே இல்லை. உனக்கு நேரம் சரியில்லைன்னா எது பண்ணாலுமே சரியில்லை தானே.
ம்.
பரிகாரம் பண்ணாலும் அப்போ சரியில்லாத நேரத்தில் தானே பரிகாரம் பண்ணுற, எப்படி கை கொடுக்கும்? நல்லா இருக்கும்போது வீடு தேடி பணம் வரும். நேரம் கெட்டு போகும்போது நீ கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க போனால் உன்னையும் அடிக்க வருவான்.
ம்.
புரியுதுங்களா? நல்லா இருக்கும்போது வாழ்த்துக்கள் தானாக வந்து சேரும். நேரம் கெட்டு போனால் ரோட்டில் போகிறோம் சாபம் கொடுத்துட்டு போவோம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த காலப்பகை தசா புத்தி காலகட்டத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வாழ்க்கையில் மிக உச்சத்தை தொடரும் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா அவனோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சனி கேதுவோடைய சாரத்தில் இருக்கும், இல்லை கேது சனியோடைய சாரத்தில் இருக்கும்.
ம்.
சனி கேது சாரத்தில், கேது சனி சாரத்திலையோ, இல்லை சார பரிவர்த்தனை சனி கேதுவோடைய சாரத்திலையும் கேது சனியோடைய சாரத்திலையும் சார பரிவர்த்தனை நடந்துச்சுன்னா நிச்சயமாக பிச்சை எடுக்கிற வாழ்க்கையே ஒரு நாளாச்சும் வாழ்ந்தே ஆகும்.
ம்.
அதுதான் நம்ம காசிக்கு போய் பிச்சை எடுக்க சொல்கிறோம். அப்போது சனி தசையில் கேது புத்தி வரும்பொழுது கேது தசையில் சனி புத்தி, ச கேது தசையில் சனி புத்தி தான் ப்ரியாரிட்டியாக வேலை செய்யும்.
ஓகே. சனி புத்தி. ம். ம்.
முதல் ப்ரியாரிட்டி கேது தசையில் சனி புத்தி அடித்து நொறுக்கி எடுத்து உன்னை ஒன்றும் இல்லாத ஆக்கி ரோட்டில் நிற்க வச்சோம். அப்போது காலப்பக்க தசாபுத்தி என்பது ஒன்பது கிரகங்களுக்குமே உண்டு. உதாரணமாக இரண்டு கிரகங்களை சொல்கிறேன். கேது தசையில் சனி புத்தி, ராகு தசையில் புதன் புத்தி காலகட்டங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கும்.
ம்.
பண்ணாத தப்புக்கு கூட தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தை அது ஏற்படுத்தும். அது அதோடைய கிரகத்துடைய வலிமை. கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். இப்போ அந்த சின்ன க சின்ன கவுண்டர்னு நினைக்கிறேன் ஒரு படத்தில் பண்ணாத தப்புக்கு தண்டனை ஏற்றுப்பார் விஜயகாந்த். அந்த பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கு காரணம் அவன் தான் அப்படின்னு சொல்லி, ஆனால் வேற ஒருத்தர் அவர் தான் ஏற்றுப்பார். ஊரே வந்து வியந்து பார்க்கும்.
என்ன நம்ம சின்ன கவுண்டர் இப்படி பண்ணிட்டாருன்னு. ஆனால் அது வேற ஒருத்தர் பண்ணியிருப்பார். அந்த அந்த பெண்ணுடைய கர்ப்பத்துக்கு வேற ஒருத்தர் காரணமாக இருப்பார்.
ம்
ஆனால் இவர் வந்து பழி சாற்றப்பட்டுருவார்.
ம்
அதுதான் இந்த காலப்பக தசா புத்தி. எவனோ ஒருத்தவன் பண்ண தப்புக்கு எவனோ ஒருத்தவன் தண்டனை அனுபவிப்பான், வேறு வழியே இல்லாமல். செத்து போகலான்னு நினச்சா சாவு போகிற இடத்துல ஒரு பிரச்சனை வந்துடும், அங்கேருந்து ஓடுறதா இருக்கும். அவ்வளோ பிரச்சனையை கொடுக்கும் இந்த காலப்பக தசா புத்தி.
ம்
அப்போ ஏன் கொடுக்கிறார் இறைவன்? பிரச்சனையிலேருந்து அனுபவத்தை கற்றுக்கொள். ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. இறுதியில் அந்த அனுபவம் எல்லாம் உனக்கு பயன்படாது, உன் பின்னாடி சந்ததிகளுக்கு பயன்படும். உன் சந்ததி பெற்ற அனுபவம் அவனுடைய சந்ததிக்கு பயன்படும் என்பது தான் இறைவனுடைய கணக்கு. அதனால் இந்த காலப்பக தசா புத்தி வந்துருச்சுன்னா கொஞ்சம் வாழை சுருட்டி வச்சுக்கின்னு கம்முன்னு இருக்கணும், வேறு வழியே கிடையாது. இல்லாத வழியை எப்படி நீங்கள் தேட முடியும்? இல்லை,
எந்த கோயில் குளம் எங்கேயும் போக முடியாது.
நீங்கள் கோயிலுக்கு போங்க, உங்கள் மன அமைதிக்கு போங்க.
பரிகாரங்கள் ஆனால் பரிகாரம் பண்ண போகாதீங்க.
போனால் மாறிடு நினச்சி போகாதீங்க,
ஓகே. ம்
புரியுதுங்களா? போனால் மாறிடும்னா சில விஷயங்கள் செய்தால் மாறும். நானே சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு போய் அவனுக்கு பிரச்சனை தீரும். வாஸ்துன்னு சொல்கிறீங்களா? நான் ஆயிரம் அடித்து சொல்லுவேன், இந்த டைமில் இந்த வீட்டை இந்த ஜன்னலை மாற்றினா உன் லைஃப் மாறும்னு. அதுக்கு கோயிலை ரெஃபர் பண்ண முடியும். ஆனால் ஜோதிட ரீதியாக தசாபுத்திகளை வைத்து பார்க்கும்போது அந்த கிரகத்துடைய நகர்வு ரொம்ப முக்கியம். கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் ஒரு தசாபுத்தி நடந்தால் அவன் தப்பிச்சிருவான். கோச்சாரமும் சரியில்லை, ஜென்ம ஜாதகமும் சரியில்லைன்னா அவன் விழுந்துருவான். அவனை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். இப்போ காலப்பக்க தசாபுத்தினாலே எச்சரிக்கை மிக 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 அவசியமான எச்சரிக்கை வேணும். காலப்பக்க தசாபுத்தி எப்படின்னா பனிஷ்மெண்ட்டு தர பீரியட் மாதிரி, maths period, science period, Tamil பீரியடுன்ற மாதிரி பனிஷ்மெண்ட்டு பீரியட் அது. நீ செஞ்ச மற்ற செஞ்ச தப்புக்கெல்லாம் அங்கே வச்சு உன்னை மாட்டை வச்சு உன்னை சிக்கி தவிக்க வைக்கக்கூடிய புத்தி தான் கால பகை தசா புத்தி.
சரி, ஒரு சின்ன சந்தேகம். இப்போது செஞ்ச தப்புக்கெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கான பீரியடாக நீங்கள் காலப்பகை தசாபுத்தியை சொல்கிறீங்க. அப்போ ஒருவேளை ஒருத்தன் நல்லவனாவே வாழ்ந்துட்டு வந்துட்டான் அப்படின்னா அவனுடைய இந்த ஜென்மத்துடைய அந்த புண்ணியம் அவனை காப்பாற்ற கூடுமா?
ம் நிச்சயமாக ஒருத்தன் நல்லவனாவே வாழ்ந்துட்டு வந்துட்டான் காலப்பக தசா புத்தியில் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. ஆனால் பிரச்சனை அனுபவிப்பாங்க.
தப்பிச்சிருவான் இருக்கும்.
இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ரோட்டில் இறங்கி சண்டை போடுறாரு, ஒரு அடி வாங்கின்னு வீட்டுக்கு வந்துடுறாரு.
ம் ம்
இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, மண்டையை உடச்சின்னு வீட்டுக்கு வர்றாரு. இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, செத்தே போயிடுறாரு. இன்னொருத்தர் இறங்கி சண்டை போடுறாரு, கரெக்டாக போலீஸ் வந்து பிடிச்சி போய் ஜெயிலு போட்டுச்சு. எல்லாம் ஒரே மாதிரியான சண்டை தான். நாலு பேருக்கும் நாலு விதமான சம்பவங்கள் நடந்தது. காரணம், அடி வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டார் பாருங்க, அவர் நல்லவராக இருந்திருப்பார், நல்லவராக வாழ்ந்திருப்பார், தர்மங்கள் செஞ்சிருப்பார்.
ம் ம்
அதே காலப்பக்க தசாபுத்தியில் தான் அவர் அடி வாங்கியிருப்பார். யாரையும் விடாது காலப்பகை. ஆனால் நீ தர்மமும் ஞானமும் கரெக்டாக அவங்ககிட்ட இருக்கும்போது எப்படியாப்பட்ட கிரகங்களும் கொஞ்சம் உனக்கு செவிசாய்க்கும்.
நிச்சயமா நம்மளுடைய ஒவ்வொரு பதிவிலும் நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நல்லவங்களாவே இருந்துருங்க. அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு கற்று தரும்.
ஆமாம், இது வரீங்க நீங்கள் தவறை செய்ய வைப்பதும் இறைவனே, தவறுக்கு தண்டனை கொடுப்பதும் இறைவனே.
ம் ம்
இறைவனுடைய லீலையே அதுதான். முதல்ல உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு, அந்த வாய்ப்பில் நீ சிக்கிட்டேன்னா சின்ன பின்னமாக்கிடுவார். சிக்கலைன்னா இன்னும் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார், அடுத்த ஆளை பிடிச்சிப்பார்.
யாருமே இல்லைடா, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், நம்ம ரொம்ப ஜீனியஸ்ரா அப்படின்ட்டு பண்ணுற தப்பு இதில் அதை பண்ண வைக்கிறதே இறைவன் தான்.
ம். அதற்கான வாய்ப்பையும் அவரே கொடுப்பாரு.
ஆமாம்,
அதை நம்ம பயன்படுத்திக்கலன்னா நம்ம தப்பிச்சிட்டோம்,
கண்டிப்பாக அதை பயன்படுத்திட்டேன்னா சிக்கிட்டோம்.
சிக்கிட்டோம். நல்ல வாய்ப்பாகவும் இருக்கும், அது கெட்ட வாய்ப்பாகவும் இருக்கும்.
கெட்ட அதுக்கு தான் அறிவை கொடுத்துக்கிறார்.
நாம தான் வந்து ம்
ஸ்மெல் பண்ணுறீங்கள, ஒரு நல்ல ஸ்மெல்லாக கெட்ட ஸ்மெல்லான்னு தொடும்போது உணர்றீங்கள, இதெல்லாம் உங்கள் அறிவை கொண்டு பயன்படுத்தும் போது ஒரு சம்பவத்தை மட்டும் ஏன் நீங்கள் வந்து நல்லதாக கெட்டதான்னு முடிவெடுக்க மாட்டீங்க?
சாதகமா பயன்படுத்திக்கிறோம்ல.
உங்களுக்கு சுயநலமாக அது இருப்பதனால் அதில் நீங்கள் புத்தியை இழந்து விடுகிறீர்கள். அதுதான் உண்மை. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடுநிலையாக இருந்து பார்க்கும்போது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் என்ன தான் ஆரோஸ்கோப் போஸ்ட்டாக இருக்கட்டும், என்ன தான் வாஸ்து போஸ்ட்டாக இருக்கட்டும், உண்மையிலே நீங்கள் வந்து யார் மனதையும் புண்படுத்தாத வாழ்ந்துப்பார். உன்னை நல்ல வீட்டுக்கு இறைவன் அனுப்பிச்சி வச்சுருவார். உன்னுடைய கிரக நிலைகள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் விடும்போது உங்கள் வாழ்க்கையை நல்லா செம்மையாக்கி விட்டுருவார். அது உண்மை.
நிச்சயமா. ஏன்னா ஒரு கருத்து அப்படிங்கிறது எல்லாருக்கும் பயனுள்ளதா போய் சேரணும். எப்பவுமே வந்து கோயில்கள்ல இருக்கக்கூடிய பரிகாரங்கள் மட்டும் இல்லாம வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தினசரி நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கருத்தை நம்ம நேயர்கள் மனசுல விதையா விதைச்சிருக்கீங்க. அது கட்டாயமா வளரும் அப்படின்னு நான் நம்புறேன். நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.